உன்னை எனக்கு பிடிச்சிருக்கடி, அதை நீ என் கண்ணுல பாக்கலையா? ஃபிளர்ட் பண்றேன்னு நினைக்காத. ஆனா சத்தியமா உன் மேல எனக்கு சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு லவ் கொட்டி கிடக்குது. இதுதான் என்னால சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு என்னமோ ஒண்ணு இருக்கு. ப்ளீஸ், நீ இல்லாம என்னோட லைஃப் ஃபுல்ஃபில் ஆகாது, புரிஞ்சுக்கோ. நீ தான் வேணும்னு நான் உறுதியா இருக்கேன். ஒருவேளை உன் கண்ணுல என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தா அந்த நிமிஷமே நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பேன். ஆனா எனக்கு தெரியும் உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு. உன் கண்ணை பார்த்த நிமிஷமே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என் பொண்டாட்டின்னு.
அவள் வருண் முகம் பார்த்தாள்.
இப்போ நான் இங்கிருந்து போறேன். எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம்தான், உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே. என்னோட விருப்பத்தை போய் சொல்லுவேன். ஒரு 5 நிமிஷம் இங்கே நின்னு யோசி, உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. அந்த 5 நிமிஷம் கழிச்சு வந்து அங்கே பதில் சொல்லு. அது வரைக்கும் உனக்காக, உன்னோட பதிலுக்காக நான் காத்திருப்பேன். தயவு செஞ்சு என்னை ஏமாத்திடாத. உன்னோட மனசுல இருக்கிற உண்மையை வந்து சொல்லு. பிடிக்கலன்னு சொல்ற பொண்ணை தொந்தரவு பண்ற அளவுக்கு நான் கெட்டவனும் கிடையாது. ஆனா பிடிச்ச ஒரு பொண்ணை விட்டுட்டு போற அளவுக்கு நான் நல்லவனும் கிடையாது. நான் கெட்டவன் ஆகணுமா இல்ல நல்லவன் ஆகணுமான்னு உன்னோட கையில தான் இருக்கு.
அவள் கண்கள் மெல்ல கலங்கியது.
இந்த குட்டி மனசுல இருக்கிறத நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் வந்து சொல்லு.
வருண் அவளின் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே சென்றான். அனைவரும் அவனின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை.
என்னோட முடிவு இங்க முக்கியம் கிடையாது. பவானி வரட்டும், அவளோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் என்னோட முடிவை சொல்றேன்
என அமைதியாக இருந்தான். அவளிடம் சொல்லிவிட்டு வந்தது போல இங்கு வந்து அவன் சம்மதம் தெரிவிக்கவில்லை. அவனுக்கு அவளுடைய சம்மதத்தை தெரிந்து கொள்வதில்தான் ஆர்வம் இருந்தது. அதனால் அமைதியாக அவளின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தான். மொத்த குடும்பமும் உச்சக்கட்ட ஆர்வத்தில் காத்திருந்தனர். அவர்கள் அனைவருக்கும் மாப்பிள்ளையாக போற வருணை மிகவும் பிடித்திருந்தது. இந்த கல்யாணம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் மட்டும் ஆசைப்பட்டால் போதுமா? மகள் ஆசைப்பட வேண்டாமா? நிச்சயம் கிச்சா மகளின் சம்மதத்தை தாண்டி இந்த திருமணத்தை நடத்த மாட்டார் என்று தெரியும். அதனால் அனைவரும் பவானியின் பதிலை தெரிந்து கொள்வதற்காக காத்து கொண்டிருந்தனர். பவானி அவன் கூறியது போலவே 5 நொடி நன்கு யோசித்து பார்த்தாள். ஆனால் அவளுக்கு இது சரியாய் வருவது போல தோன்றவில்லை. என்ன ஆனாலும் சரி, வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை, அது நல்லா இருக்கணும் என கண்மூடி அதிகம் யோசித்த பின்பு இப்பொழுது வீட்டிற்கு சென்றாள் பவானி. பவானியின் வரவை பார்த்ததும் பட்டென்று எழுந்து நின்றான் வருண். அவள் என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்பதில் மற்றவர்களை விட அவன் மிகவும் ஆர்வமாக இருந்தான்.